லாஸ்ட் டைம் வந்துட்டு அதர் ஸ்டேட்லலாம் நல்லா மழை பெய்யும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதே மாதிரி இப்போ நார்த் சைட்லலாம் செம்ம மழை பெஞ்சிட்டு இருக்கு. இந்த மழையினால அங்கே இருக்கிறவங்களுக்கு வெள்ளப்பெருக்கு ஏற்பட ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா? இல்லை அங்கே இருக்கிற மக்களுக்கு வேற ஏதாவது பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கா சார்?
ஏற்கனவே நார்த்தில் பார்த்தீங்கன்னா அதுவும் இமயமலை இமாச்சல் பிரதேசத்தில் வந்து அந்த மேக வெடிப்புனால் மிகப்பெரிய மழை பெஞ்சு அங்கே இருக்க நிறைய இதுவாக இருக்குது. அது இல்லாமல் மழை சரிவுகள் வந்திருக்கு. இது இல்லாமல் இன்னொன்று ஒன்று ஹரியானா இல்லை ராஜஸ்தான் இல்லை டெல்லி அதுக்கப்புறமா இருக்கக்கூடிய இடத்துல மிகப்பெரிய மழை பெய்யும். இந்த மழையினால் வெள்ளம் போல் ஆறு ஓடுறதுக்கான வாய்ப்புண்டு. சில இடத்துல கோயில்களுக்கு பிரச்சனையாக ஏற்படும். சில இடத்துல இந்த ஆற்றுனால மலை சரிவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரெண்டு இதில் மிகப்பெரிய மலை சரிவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் மிகப்பெரிய கண்ட்ரி ஒரு கண்ட்ரி, அதாவது யூரோப்பாக இருக்கலாம், அமெரிக்கா இருக்கலாம், அங்கே மிகப்பெரிய வெள்ளம் ஏற்பட்டு சரிவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது இல்லாமல் இங்கே இந்தியாவில் நிறைய மழைகள் ஏற்படுறதுக்கு இந்த மாதம், அது பர்டிகுலராக இந்த ஒன்றரை மாதத்தில் ரெண்டு ஸ்டேட்டில் மிகப்பெரிய மழைகள் ஏற்பட்டு மிகப்பெரிய வெள்ளத்தை பார்க்க போகிறாங்க அப்படின்றத சொல்கிறாங்க.